Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சரி, இன்றைக்கி நான் வந்து டப்பாலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றும் அலம்பணும், சிலதெல்லாம் ரீஃபில் பண்ண வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது. ஸோ வாங்க இன்றைக்கி என்ன குக்கிங் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பூசணி பத்தையும் பட்டாணியும் போட்டு தான் ஒரு ட்ரெடிஷ்னல் மோர்கோட்டு பண்ணியிருக்கேன். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வாங்க என்னோடய கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை. ஏன்னா அவ்வளோ காரம் அதெல்லாம் ரொம்ப கிடையாது. ஸோ அதனால் பசங்களும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க, வயசானவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ ஃபஸ்ட்டு பூசணி பத்தியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூசணி பத்தை போட்டு ஒரு மோர் கூட்டு தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ கல்ச்சட்டியை அடுப்பில் போட்டுண்டாச்சு. அதுக்கப்புறமா ஜலத்தை முதல்ல குத்தின்றலாம். சரி, நான் ஒரு டம்ளர், பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் குத்தின்ட்டுருக்கேன். அப்புறமா இப்போ எடுத்து வச்ச பூசணி பத்தை கட் பண்ணதை போட்டுன்றலாம். இதோட பட்டாணியும் நான் ஆட் பண்ணணும், அது வீடியோவில் கவர் ஆகலை. சரி, இப்போ நான் வந்து பூசணி பத்தை மோர் கூட்டு பண்ணுறதுக்கு உண்டான சாமான்கள் பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஜீரகம் எடுத்திருக்கேன். இது மட்டும் போட்டு அரைச்சிங்கன்னா வெரி ஆத்தென்டிக் ட்ரெடிஷ்னல் மோர் குழம்பு. சப்போஸ் நாள் கிழமை விரத நாட்கள் இல்லை, சாதாரணமான நாட்கள் தான் அப்படின்னா அதோடு நீங்கள் ஒரு 4-5 சின்ன வெங்காயமும் வச்சு அரைச்சி பாருங்கள், இதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம்லாம் வேண்டாப்பா, ட்ரெடிஷ்னலாக தான் வேண்டும்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டுருக்கேன், தேங்காயை போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த தேங்காய் ஒரு மாதிரி காஞ்சி ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த அரைக்கிறச்ச ஒரு மாதிரி ஆயிலியாக மேலே வரும் நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திங்கனாக்கா. அப்போ நீங்கள் வந்து நல்லா ஹாட் வாட்டர் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் ஹாட் வாட்டர் போட்டிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஃப்ரெஷ் லுக் வந்துடும் அந்த தேங்காயில். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 4-5 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன், கருவேப்பிலை இதை நான் உருவிட்டு போட்டுக்கிறேன். ஒரு கையில் கேமரா இருக்குது. ஸோ இதை நான் இப்போ வந்து விழுமூணாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். சரி, இப்போ தான் நான் வந்து காய் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் பெரிய அடுப்பில் மாற்றிருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதித்து காய் டிரான்ஸ்பரண்ட் பதத்துக்கு வரணும். அப்போ தான் அது வெந்திருக்குன்னு அர்த்தம். அது இப்போ வந்து நம்ம இதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
எப்பயுமே ஜல காய்கறிகளுக்கு கொஞ்சம் பார்த்து உப்பு போடணும். ஸோ நான் வந்து ஒரு 1.75 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். வேணும்னா பின்னாடி அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இது எனக்கு தெரிஞ்சு போருமா இருக்கும், கம்மியாக இருந்தால் நல்லது தான். ஸோ இப்போ இது கொதிக்கட்டும். நம்ம வந்து அரைக்கிற சாமான்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இதில் மஞ்சப்பொடி ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். பூசணி பத்தை கூட்டுக்கும் மோர் குழம்புக்கும் இதெல்லாம் தான் வித்தியாசம். அதில் ரொம்ப போட மாட்டோம். இது நல்லா கெட்டியாக பண்ணுவோம் நம்ம. ஸோ இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஆனியன் எல்லாம் அரைச்சி விழுமூணாக எடுத்துன்ட்டேன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா இப்போ கொதிக்கிறதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை கலந்து இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஜலத்தை ரொம்ப கம்மியாக தான் பார்த்து குத்தணும். காரணம் என்னென்னா, இது நம்ம வந்து கூட்டு தானே, அப்போ நம்ம ரொம்ப ஜலமாக பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ இதில் தாளித்து கொட்டுறதுல தான் வந்து ட்விஸ்ட் இருக்குது. ஸோ ஒரு கொதி வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 to 3 table spoon கெட்டி தயிரை இதோட இப்போ ஆட் பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் ஆட் பண்ணுவேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இது கல் சட்டின்றதுனால தெரிக்கிறது இன்னும் கூட. ஸோ தயிரை இப்போ ஆட் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை ஆஃப் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ இது தேங்காய் எண்ணெய்லாம் வச்சு தாளிப்பையும் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பூசணி பத்தை மோர் கூட்டு ரெடி ஆகிடும். ஸோ தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சுட்டேன். அதில் தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா ஜஸ்ட்டு கடுகு ஒரு 3/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் ஓமத்தை வந்து நல்லா கசக்கி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ நம்ம இப்போ எண்ணெய் சுட்ட கையோட கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியரிச்ச ஓமம் போட்டால் போதும். இப்போ நான் ஓமம் ஆட் பண்ணிட்டேன். ஓமம் பொரியறது இப்போ நல்லா. கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். பெருங்காயத்தோட வாசனை டாமினேட்டிங்காக இருக்கக்கூடாது, ஓமத்தோட வாசனை தான் டாமினேட்டிங்காக இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொட்டிடலாம்.
ஸோ இப்போ பூசணி பத்தை மோர் கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுத்து. ஸோ இப்போ பால் ஆல்மோஸ்ட் பொங்கு வந்துடுத்து. நம்ம பாலை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சாதத்தை வச்சிடலாம். ஸோ இப்போ நமக்கு சாதம் சவுண்டு வந்துடுத்துன்னா அதை ஆஃப் பண்ணி எடுத்துட்டுலாம். ஸோ இன்றைக்கி உண்டான லஞ்ச் மெனு ரெடி ஆகிடுத்து. பூசணி பத்தை போட்டு மோர் கூட்டு பண்ணியிருக்கேன். சாதம் இருக்குது, வத்தல் பொரிச்சிருக்கேன், தயிர், மோர் மிளகா. ஸோ இதெல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷனாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் என்ன பிளான் இருக்குன்னா, லால்பாக் ஃப்ளவர் ஷோ போய் கவர் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. So if possible I will go. So நான் அப்லோட் பண்ணுவேன் வீடியோவை. தயவுசெய்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். Please like and subscribe my channel. Bye bye all.